போன குட்டி நல்லா தாங்க ஒரு கடிக்க அடிச்சு திங்கிட்டேன்.
தின்னு தின்னு நீ எல்லாத்தையும் செய்வ. நீ லேசான பட்ட பொம்பளையா?
மருமகளே கொண்டாம்மா.
இந்தா மாமா, இந்த அத்தை.
ஏம்மா, விநாயகருக்கு கொலக்கட்டை அபிஷேகம் செய்யணும்னு வேண்டுதல் வச்சேன்.
ஆமா,
உன்னை கொலக்கட்டை தானே கேட்டேன்.
கொலக்கட்டை தான் சுட்டுக்கிறேன்.
ஆமா, ஏம்மா கொலக்கட்டைனாக்க
அப்படி கையில ஒரே நாம்பு நாம்பி இட்லி போவனில வச்சு அப்படி சுட சுட வேவிக்கணும்.
அப்படியே
அதுதான் கொலக்கட்டை.
ஆமா, அதுதான் கொலக்கட்டை.
இப்ப இதுல என்ன உனக்கு சந்தேகம்?
இதுல என்ன இது வந்து கால் இருக்குது, கை இருக்குது, தலை இருக்குது, வால் இருக்குது. இது என்னம்மா கொலக்கட்டை இது?
இந்த விநாயகர் இருக்கிறார்ல, விநாயகர், அவருக்கு பெருசாலி வாகனம் முன்னாடி ஒரு வாகனங்க பாரு, எலி வாகனம்.
ஆமா ஆமா,
அதே மாதிரி செஞ்சுக்கிற மாமா.
புதுமையான கொலக்கட்டை.
ஆமா, நீ கொண்டு போய் முடிக்கிடு, எனக்கு சொல்ல தெரியும்.
அப்படியா? ஓ, விநாயகருக்கு உகந்த மாதிரி கொலக்கட்டை செஞ்சிருக்கிற.
ஆமா மாமா, போயிட்டு வரீங்களா?
இந்த பாருமா,
மாமா சத்தம் போடாத மாமா, கொசு இருக்குது மாமா.
நீ ஆத்திர நான் வேண்டாம் மாதிரி அது என்ன கடிச்சு கொண்டாலும் பரவாயில்ல, நீ எதுவும் பண்ணாத.
என்ன என்னாச்சு வரலையா?
நீ தட்டுற தட்டுல மாமனார் செத்துருவான் போல.
அதனால
ஒரு மணி நேரம் ஆகுது அங்கேயே உட்காந்துருந்தேன்.
அதே கடிச்சா கூட பரவாயில்ல.
அம்மா
இப்போ தான்
அத்தா அத்தா தலைமால கொசு
அப்படியா?
விடிய விடியகாலம் தான் வந்தேன் 4 மணிக்கு.
இருக்குது அடிக்கிட்டா.
வேணாம்மா, வேணாம்மா தங்கம்,
அம்மா சுரதை,
தூங்கி போயிட்டியா?
அம்மா இங்கம்மா இருக்கிற.
நீ ஆத்துல பத்திரமாக இரு. நாங்க அதாவது விநாயகருடைய ஆலயத்துக்கு சென்று எங்க வேண்டுதலை செலுத்திட்டு வர்றோம்மா.
வா, ஏய் வா
தாய் தந்த வனவாசம் தான் அது.
எங்கள் வீட்டில் இதுதான் எங்கள் வீட்டில்
மாமா. நான் வரட்டா இல்ல நீங்களே?
ஆ
இதுதான்
நீ எல்லாம் வேண்டாம்மா,
அக்காவா? காட்டுப்பாளையமா?
வேணாம்மா
நாங்க வைத்த வேண்டுதலை நாங்க தான் செலுத்தணும்.
ஆட்டே முடியாது. அதான் எங்கள் மாமியார் வீடு.
சரி, இங்க பாருங்க, இந்த பைபாஸ் ரோட்டை தாண்டி போனாதான் விநாயகர் கோயில் இருக்குது. நான் சொல்ற மாதிரி போகணும்.
யார் அக்கா? உங்கள் அக்காவா?
எப்படி
எங்கள் வீட்டில்
எங்க மாமியாருக்கு மாமனாருக்கு புத்தி சொல்லி விடுறேன்.
மாமியார்.
எங்கள் வீட்டுக்காரம்மா இருக்கு.
இங்க பாரு அத்தா மாமா,
சரி சரி சரி.
என்னம்மா,
மருமகளே.
ரடு இங்க ரோட்டு ஓரமா
அங்கேருந்தே கூட்டிகிட்டு வந்துட்டியா
ம்
போவாதீங்க,
வரும்போது?
பின்னாடி மறைக்க போகுது, உட்காரு கீழே மறைக்குது
அங்கெல்லாம் வண்டி வரும். நடு ரோட்ல போங்க, அங்க
அங்க வராதம்மா.
பின்னாடி போய்.
வண்டியே வராது.
சரி, அந்த வெள்ளை கோட்டு மேலேயே போறோம், அந்த வெள்ளை கோட்டு மேலேயே போறோம்.
பைபாஸ்ல
ஆமா, ஓரமா போயிடாதீங்க, வண்டிக்காரன் அடிச்சு விடுவான்.
அதுல போ. ஆமா ஆமா, அந்த வெள்ளை கோட்லயே போனாதான் நீ சீக்கிரம் போய் சேரலாம்.
தாய் தந்த வனவாசம் தானே இது?
போயிட்டு வாங்க.
சரிம்மா.
இல்லை இல்லை, குருபுத்திரன் உதை,
மண்ணா
குரு
அம்மா குருபத்தினி,
புத்திரன் வதை, குருபுத்திரன் வதை.
என்னங்க?
குரு புத்திரன் வாசம்.
நான் மலை முடித்த நான் முதலா.
சரி, இங்க பாரு, இன்னொரு முக்கியமான விஷயம்.
என்னம்மா?
உன் மகன் வருவான். நீங்க பெத்தீங்களா அந்த தெள்ளவாரி பையன், இந்த ஆளுக்காரன், அவன் வந்து கேட்டா
அம்மா நீங்க எங்களை எது வேணாலும் சொல்லும்மா,
எப்படி மகன் என் பொண்டாட்டி உங்களை எப்படி வச்சிருக்கிறாரு கேட்டா என்ன சொல்லுவீங்க?
என்ன சொல்லுவ? அதை மட்டும் சொல்லு.
அத சொல்லு.
நல்லாவே வச்சுக்கிறான்னு சொல்லுவான். அப்படிதாம்மா சொல்லுவோம், வேற எதுவுமே சொல்ல மாட்டோம்மா.
அடிச்ச விஷயத்த, உதச்ச விஷயத்த, சோறு ஊத்த, நாய் சட்டியில சோறு ஊத்துறது, ஒண்ணு குட்டு தண்ணி கொடுத்தது, இந்த விஷயத்தை எதுவுமே சொல்லக்கூடாது.
சொல்ல மாட்டோம்மா, சொல்ல மாட்டோம்மா, சொல்ல மாட்டோமா?
சொல்லிட்டா
நான் சொல்லல, சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன்.
சொல்லுவியா?
இங்க நடந்த விஷயம் எதுவுமே என் மகனுக்கு தெரியாது.
யாராவது எங்க வீட்டு நாயத்தை எந்த சக்காலத்தையாவது பேசி விட்டீங்க, சாட்டியிலே வெளுத்து போடுவோம் ஜாக்கிரதை.
அந்த பையன் எங்க ஊரு நான் சொல்லுவேன்.
உங்க வீடு எங்க இருக்குது?
அச்சராப்படி பொய்ங்கிறது சொல்றேன்.
மாமியா இருக்குதா? மருமக எடுத்துட்டியா? மருமக கூத்து பக்கம் வந்துக்குது.
மருமவன்.
உன் மருமக கிட்ட சொல்லி கொடுத்து உனக்கு சோறு ஊத்த மாட்டேன்.
அதனால குருபத்தினி,
போட்டு பாட்டும் மருமகளாம்.
நான் மனம் முடித்த நாள் முதலாக இது நாள் வரைக்கும் என்னுடைய பேச்சை நீ தவறுனது கிடையாது.
இல்லைங்க.
அதனால இன்று எனக்காக நீ என்ன ஒரு உதவி செய்யறது தெரியுமா?
இன்னொரு மிட்டாய் கொடு.
என்னங்க செய்யணும்?
நம்மளுடைய வீட்டுல இங்க நம்ம மருமகன் நம்மளுக்கு செய்த விஷயத்தையெல்லாம் ஒரு விஷயம் கூட நம்மளுடைய மகனுக்கு தெரியக்கூடாது.
இருக்கும், நிறையா சாக்லேட் இருக்கும்.
ஏன்
ஆமாங்க
ஏனென்றா இங்க நடந்தது மகனிடத்துல சொன்னோம்னா நம் மகனுடைய குடும்பம் கெட்டு போயிடும், அவன் வாழ்க்கை கெட்டு போயிடும்.
ஆமாங்க.
நீங்க போனாலும் பரவாயில்ல.
நம்ம வாழ்க்கை தானே நம்மளுக்காக, நம்மளுக்கு பிறகு எல்லாம் தண்ணி எரிப்பான்னு நம்ம என்ன இருக்கிறாங்க.
அதனால இந்த விஷயத்த மகனிடத்துல மட்டும் தயவு செய்து சொல்லிடாதம்மா.
அதனால நான் எதுக்குங்க சொல்றேன், இந்த வார்த்தை நீங்க தானே சொல்லிவிடாதீங்க.
ஆகட்டம்மா, போலாமா தெய்வாலயத்துக்கு?
சாமி வாங்க போலாம். கோபாலே கூட்டிட்டு போடா அப்படியே.
போங்க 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 போங்க.